இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
இதயம் இதையே விரும்பும் பியூட்டி என் நைட்டி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
ரிஷபத்துல வந்து 5 கோள்கள், அதாவது பிளானட்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி, இது வந்து ஆபத்தானதா இல்ல நல்ல விஷயங்கள் இதன் மூலமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா வந்துச்சு இல்லையா? அப்போது மிதுனத்தில் வந்து ராகுவும் தனுசுல கேதுவும் இருக்கும்போது கிரகணம் ஆரம்பிச்சது. அந்த கிரகணம் ஆரம்பித்த 3ஆம் நாள்ல இருந்து தான் வந்து வைரஸ்ன்னு ஒன்று ஆரம்பிச்சு, ரிஷப லக்னத்தில் பிறந்து கடக ராசியாக இருக்காங்க அப்படின்னா எதிர் டீம் எதிர் டீம். அப்போது அது கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பிரச்சனை தான் பண்ணுவார். அந்த லக்னம் அவங்களுக்காக வந்துட்டு விடமாட்டார். ரெண்டுமே ஒரே டீமில் வரணும். சொல்ல
பேர்ல என்ன பிரச்சனை அப்படிங்கறது வரைக்கும் வெற்றிலை தான்.
முத கொண்டு எல்லாமே சொல்ல முடியும்.
இப்ப நியூமராலஜில பாக்குற விஷயமெல்லாம் வெற்றிலை பிரசன்னத்துல நம்ம பார்க்கலாம்.
நியூமராலஜி, வாஸ்து, உடல்ல எந்த இடத்துல பார்ட்ல பிரச்சனை இருக்குன்னு முதற்கொண்டு வெத்தலையில காமிச்சிடும். ஜோதிடத்துல 3 மாசத்துல நடக்கணும், இல்லைன்னா 3 மாசத்துல நடக்கக்கூடாது, அவ்வளவுதான். இதுதான் வந்து அதிகபட்ச பலன்களே. அந்த மாதிரி குலதெய்வம் கண்டுபிடிச்சு சொல்றோம் நம்ம அந்த வெத்தலையிலேயே. என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லும் பொழுது அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியாதா? நம்ம என்ன பிரச்சனைன்னு நம்மளே கண்டுபிடிச்சிருவோம். தெய்வ அனுகூலம் இருந்தால் தான் வெற்றிலையை வச்சு பிரச்சனை பார்க்க முடியும். அவங்களுக்கு இருக்கணும், எனக்கு இருக்கணும். கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணும், ஒரு நடக்க முடியாதவங்களுக்கு கையை கொடுத்து தூக்கி விடணும் அப்படிங்கிற மாதிரி செய்கிறவங்க எல்லாம் இந்த சனி கிரகம் ஒன்றும் பண்ணாது. இப்போது வந்து ஒருத்தர் கஷ்டப்படுறார், ராகு தேசம் நடக்குது, கஷ்டப்படுறார். அந்த ராகு திசையில் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. எனக்கு இதை செய்யணும் அதை பண்ணணும்னு ஃபஸ்ட்டு ஆசைப்படக்கூடாது. போதை பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகிற ஒரே திசா வந்து பார்த்திங்கன்னா ராகு திசை தான். சனியோட திசை நல்ல யோகத்தை கொடுக்குதா இல்லை வந்து பாவத்தை கொடுக்குதா அப்படின்னு ஒரே ஒரு செயலை செஞ்சு போயிடும், தெரிஞ்சு போயிடும். எப்படின்னா,
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்றைய நாள் பொழுதிலே நம்மோடு பிரபல வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் முத்துக்குமார் இணைந்திருக்கிறார். வெற்றிலை பிரசன்னம் அப்படிங்கிறது எவ்வளவு துல்லியத்தன்மையானது, அதன் மூலமாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நாம் தெரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தி பல கேள்விகள் உங்களிடம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி என்னிடமும் இருக்கு, அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ibc bakthi நேயர்களுக்கான வணக்கத்துடன் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெற்றிலை jothidam அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து இன்னும் பிரபலமாகாமல் இருக்குது. அதுக்கு வந்து இந்த ibc bakthi எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. அதுக்காக என்னோட நன்றியை சொல்லிவிட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா சார். என்னோட முதலாவது கேள்வி என்ன அப்படின்னா, இந்த வெற்றிலை பிரசன்னம் அல்லது வெற்றிலை jothidam அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ நம்ம ஜாதகம் பார்க்கறத விட இதுல துல்லியத்தன்மை இருக்குமா? ஜாதகத்தையும் விட அடுத்ததாக இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டூல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? இந்த வெற்றிலை பிரசன்ன ஜோதிடம் பத்தி சொல்லுங்க சார்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது படிப்பில் வந்து PhD படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நிபுணத்துவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும் எல்லா துறையிலையும். இப்போ வெற்றிலை பிரசனங்கிறதுக்கு பார்க்குறதுக்கு வந்து பேஸாக வந்து இந்த கிரகநிலைகளில் ஜாதகத்தில் வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சியும் வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சியும் நம்ம கணிச்சு எழுதி பலன்கள் சொல்கிறாங்க இல்லையா? இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும், இது மாதிரி ப்ளஸ் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக நம்ம எல்லா ஜாதகத்தையும் போய் பார்க்குற ஜோதிடத்தை போய் பார்க்குற மாதிரி இந்த விஷயத்தை பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ இது ஃபஸ்ட்டு பேசிக்கிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து தேவையே வெறும் வெற்றிலை இருந்தால் போதும். இந்த வெற்றிலையை வச்சு இன்றைய கிரகநிலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை பாக்ஸில் வந்துட்டு நம்ம வந்து டூலாக வச்சுட்டு இன்றைய பொழுதுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் இந்த இடத்துல இருந்து நீங்கள் இதை நோக்கி பயணம் பண்ணிங்கன்னா போதும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை பிரச்சனை, கல்யாணம், வேலை, இந்த மாதிரி எந்த இதாக இருந்தாலும் சரி, இந்த இதிலிருந்து நீங்கள் இதை நோக்கி பயணம் பண்ணுங்க, உங்களுக்கு இது கிடைச்சிரும் அப்படின்னு ஈஸியாக சொல்ல முடியும். இப்போது ஒரு ஜாதகத்தில் வந்து ஒருத்தருக்கு கலத்திர தோஷம் இருக்குது, காளகஸ்தி போயிட்டு கழிச்சிட்டு வாங்க அப்படின்னு ஒரு ஜோதிடர் சொல்கிறார் அப்படின்னா, முத நாள் போய் கழிச்சிட்டு வராங்க அப்படின்னா அடுத்த நாள் இன்னொரு ஜோசியர்கிட்ட போய் பார்க்கும்பொழுது அந்த காளகஸ்தி போயிட்டு வந்ததும் இந்த தோஷத்தை கழிச்சதும் அந்த ஜாதகத்தில் வருமானம் வராது. அதே இடத்துல ராகு, அதே இடத்துல கேது தான் வரும். ஆனால் இதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த ராகு கேது தள்ளி வேற மாதிரி ஒரு பாக்ஸில் இருக்கிற கிரகங்கள் வந்தபோது ராகு கேது மறைவு ஸ்தானத்தில் இருக்க மாதிரி வரும். அப்போ ராகு கேது தோஷம் இருக்கான்னு அவங்க ஜாதகம் பார்க்க வந்தவங்களே கேட்டால் கூட அது மாதிரிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் சுத்த ஜாதகம்னே சொல்லலாம். அப்போ அது சரியாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ அது மாதிரி நம்ம பிறப்பு எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய அட் ப்ரெசண்ட் என்ன மாதிரி பண்ணோம்னா சக்ஸஸ் நோக்கி போகலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய வழிவகுக்கிற மாதிரி ஒரு ஜோதிடங்கிறது ஒன்று. ரெண்டாவது மெத்தடு வந்து எந்த ஒரு டூலுமே இல்லாமல் வெத்தலையை ஒண்டி வாங்கி வச்சுட்டு அந்த வெத்தலையை வச்சு சொல்கிறதுக்கு ஒரு ஞான மார்க்கமான தேடுதல் ஒன்று தேவைப்படுது. ஞான மார்க்கமான தேடுதல் அப்படிங்கிறது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இன்றைக்கி கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்களேன், 5 கிரகங்கள் சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது போட்டிருப்பாங்க. அதாவது பிளானட்டரி பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்கும். அதே போல் ரிஷபத்தில் வந்து 5 ராசி, அந்த 5 கிரகங்கள் வந்து ரிஷப ராசியில் இருக்குது. எப்படி அந்த காலத்திலேயே இதை வந்து பண்ணாங்க அப்படின்னா நான் சொன்ன ஞான மார்க்கமாக. அப்போ தெய்வத்தோடைய அனுகூலத்தோட இவங்க இதுக்கு தான் பிரச்சனைக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு இதை நோக்கி போனால் சரி பண்ண முடியும்னு தெய்வ ரீதியான தேடுதல், ஜோதிட ரீதியான தேடுதல், தன்னுடைய கர்மா, இப்போ எனக்குன்னு ஒரு ஜோதிடத்துக்குன்னு அந்த ஒரு சம்மந்தப்பட்ட அந்த ஒரு இதுக்கு உண்டான தேடுதல், இதெல்லாம் மிக்ஸ் ஆகி சொல்கிறதுனால உடனே நடக்கும். இதோட விதியே இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜோதிடத்தில் 3 மாதத்தில் நடக்கணும், இல்லைன்னா 3 மாதத்தில் நடக்கக்கூடாது, அவ்வளோதான். இதுதான் வந்து அதிகபட்ச பலன்களே. அப்போ எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் 3 மாதத்தில் முடிவுக்கு வந்துடும். 3 மாதத்தில் நடக்காதுன்னா 3 மாதத்துக்கு அப்புறம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி 3 மாதம் தான் கெடுக்கட்டியே சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதம்.
வெத்தலை பிரசன்னத்துல அப்படிதான் சொல்லுவீங்களா, அல்லது உடனுக்கான தீர்வு கிடைச்சிருமா?
உடனே தீர்வு. உடனே தீர்வுனா இதை பார்க்கறதே பெரிய பாக்கியம் செஞ்சிருந்தா தான் இது பண்ண முடியும். ஏன்னா ஒரு கோயிலில் வந்து சாமிக்கு என்ன அனுகூலம் இருக்குது, அந்த இடத்துல ஏதாவது குறைகள் இருக்கா, குற்றங்கள் இருக்கா, மந்திரங்கள் பண்ணுற மந்திரங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பண்ணுற நெய்வேத்தியத்தில் பிரச்சனைகள் இருக்கான்னு தேவ பிரசனம்னு போட்டு பார்க்குறோம். ஸோ அப்பேற்பட்ட தேவ பிரசனத்தை மனிதனுக்கு பார்க்கறதுக்கு இந்த தாம்பூல பிரசனம். இந்த பிரசனத்தை பற்றி பார்க்கும் பொழுது எக்ஸாக்டாக வீட்டில் கோளாரா, தன்னோட பேரில் கோளாரா, பேரே வந்து சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் பேர் தாட்சாயினி, என் பேர் முத்துக்குமார் அப்படின்னா என் ராசிக்கு என்னுடைய ஜென்ம ராசிக்கு லக்னத்துக்கு அந்த இதுக்கு வந்து என்னுடைய பேர் கரெக்டாக மேட்ச் ஆனால் தான் நான் வந்து பேர், புகழ், அந்தஸ்து, தோற்றம்னு வளர முடியும். அது சரியாக அமையலை அப்படின்னு பார்த்தோம்னா வளர முடியாது. இப்போ எலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஊர் பேரோட ஆட் பண்ணி வச்சுருப்பாங்க, அப்பா பேரோட ஆட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பெயருக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ட் கூட. அப்போ அந்த பெயரில் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா வெற்றிலை வச்சு கண்டுபிடிக்க முடியும். முதல் வெத்தலை கிழிஞ்சிருந்தா இப்படி, ரெண்டாவது வெத்தலை கிழிஞ்சு அப்படிங்கிற எல்லா விஷயமும் இந்த வெற்றிலை வச்சு சொல்ல முடியும்.
பேர்ல என்ன பிரச்சனை அப்படிங்கறது வரைக்கும் வெற்றிலை தான்.
முதற்கொண்டு எல்லாமே சொல்ல முடியும்.
அப்ப நியூமராலஜில பாக்குற விஷயமெல்லாம் வெற்றிலை பிரசன்னத்துல நம்மள பார்க்கணும்.
நியூமராலஜி, வாஸ்து, உடலில் எந்த இடத்துல பார்ட்டில் பிரச்சனை இருக்குன்னு முதற்கொண்டு வெத்தலையில் காமிச்சிடும். அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இதில். நான் மிராக்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. நம்ம வெளி உலகத்துக்கு தெரியாதனால அது வந்து தெரியல. பார்த்து பலனடைஞ்சவங்க நிறையா பேர். நிறைய பேர் 15 வருஷம் கழித்து குழந்தை பிறந்தவங்க இருக்காங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடந்தது இருக்குது. நிறைய மிராக்கள் இருக்குது. இது நமக்கு வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்குது. இதை ஏன் வந்து மித்த ஜோதிடர்களோ மித்தவங்களோ இதை வந்து பெருசாக வந்து இதை நாட்டம் இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா பயங்கர டெடிகேஷன் இருந்தால் தான் இதை பார்க்கவே முடியும். ஏன்னா எந்த டூலும் இல்லாமல் வெத்தலையை வச்சு கொடுத்து உங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு இது வேணும். இப்போ யூடியூப்பில் போய் குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டோம்னாவே நம்மளோடது வரும் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி வெளிநாட்டில் நிறைய பேர்த்துக்கு குலதெய்வம் என்னன்னு தெரியாது. அவங்களாம் என்னையே தான் காண்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி குலதெய்வம் கண்டுபிடிச்சி சொல்கிறோம் நம்ம அந்த வெத்தலையிலேயே. என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லும் பொழுது அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியாதா? நம்ம என்ன பிரச்சனைன்னு நம்மளே கண்டுபிடிச்சிருவோம். அதுபோல் எல்லா விஷயமும் சொல்கிறதுனால இது கொஞ்சம் நல்ல பவர்ஃபுல்லானது. தெய்வ அனுகூலம் இருந்தால் தான் வெற்றிலையை வச்சு பிரச்சனை பார்க்க முடியும். அவங்களுக்கு இருக்கணும், எனக்கு இருக்கணும்.
வெற்றிலை பிரசன்னம் அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்துல தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது குறிப்பிட்ட நேரங்கள் இருக்காங்க சார்?
அப்படி எதுவும் இல்லைம்மா. எந்த நேரத்தில் அஷ்டமி, நவமி, வளர்ப்பிற, தேய்பிற, காலை பொழுது, சாயங்கால பொழுது எல்லா நேரத்துலையும் பார்க்கலாம். விடிய காத்தால 3 மணிக்கெலாம் நான் பார்த்துருக்கோம். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு அந்த டைம் தான் ஒத்து வருது அப்படின்னா எந்திரிச்சு பார்த்து தான் ஆகணும். அது மாதிரிலாம் பார்த்துருக்கோம்.
இப்போ வந்துட்டு நீங்க முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, ரிஷபத்துல வந்து 5 கோள்கள், அதாவது பிளானட்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி, இது வந்து ஆபத்தானதா இல்ல நல்ல விஷயங்கள் இதன் மூலமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போது 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொரோனா வந்துச்சு இல்லையா? அப்போது மிதுனத்தில் வந்து ராகுவும் தனுசுல கேதுவும் இருக்கும்போது கிரகணம் ஆரம்பிச்சது. அந்த கிரகணம் ஆரம்பித்த 3ஆம் நாள்ல இருந்து தான் வந்து வைரஸ்ன்னு ஒன்று ஆரம்பித்து நம்மளை வந்து ரீச் ஆனது ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம். ஆனால் உருவானது வந்து கிரகணம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம். அப்போ எந்த இடத்துல என்ன மாதிரி கிரகங்கள் இருந்தால் எந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தும், பாசிட்டிவ் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போது ரிஷபத்தில் வந்து 5 கிரகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், குரு, இந்த 5 கிரகங்கள் இருக்குது. இந்த 5 கிரகங்களுடைய கதிர்வீச்சு டைரக்டாக படுற ஒரு இது என்ன விருச்சக ராசி. திரு நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு விருச்சக ராசி. இப்போ அவருடைய வெற்றி
இது யோகமா சார்?
பெரிய யோகம் தானே அப்ப?
யோகம்னு சொல்லலாம். யோகம் சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 கூடியவன் புதனாக வரார் இல்லையா, புதன் அங்கே இருக்கிறார். அப்போது பயங்கர இழுபறி, பயங்கர கஷ்டம், பயங்கர ஒரு உடல் சோர்வு அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு கூட சொல்லலாம். ஆனால் முழுமையாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்பொழுது சில ராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயம் ஏற்படும். விருச்சக ராசிக்கு நல்லா இருக்குது. 5 கிரக சேர்க்கை, ரிஷபத்தில் இருக்கும் 5 கிரகங்களும் விருச்சகத்துக்கு நம்பர் 1 பொசிஷன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேசத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்குது. அடுத்தது கடகத்துக்கு வந்து 11ஆம் இடத்துல இருக்குது. சிம்மத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகரத்துக்கு வந்து 5ஆம் இடத்துல இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த ராசிகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் டாப்பாக இருக்கிறது விருச்சக ராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசிக்கு தடைப்பட்ட விஷயங்கள், சிம்ம ராசிக்கு தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு வழி பிறக்கும். இந்த வழியை நோக்கி போங்க. இப்போ நான் கூட சிம்மராசி ஒரு 3 மாதமாக தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த இதில் வந்து அந்த தடை விலகி இருக்கு சில விஷயங்கள் என்னுடைய பர்சனல். அதுபோல் தடைகள் விலகும், பணவரவு ஏற்படுத்துறதுக்கு வழி பிறக்கும். ஸோ அதுவே ஒரு நல்ல விஷயம் தானே.
நிச்சயமா. அதாவது இந்த 5 ராசிகளுக்கும் வந்துட்டு மிகவுமே நல்ல விஷயங்கள்லாம் பலன்கள் கொடுக்கக்கூடிய.
பலன்கள் கொடுக்கறதுக்கும் திருப்பு முனையாக ஏற்படுறதுக்கும் மிக அற்புதமான இதாக கொடுக்கும்.
மற்ற ராசிகள் ஏதாவது இதுக்கு ஏதாவது பரிகாரங்களோ அல்லது ஏதாவது செய்யணுமா?
பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லா தெய்வங்களும் இருக்கிற கோயில், ஒரே கோயிலில் எல்லா தெய்வங்களும் இருக்கும். உதாரணத்துக்கு 5 கிரகங்கள் அப்படின்னா 15 தெய்வம், 25 தெய்வம், 35 தெய்வம், 35 தெய்வத்துக்கும் அந்த இடத்துல வந்து பூஜைகள் நடக்கிற மாதிரி பெரிய கோயில்னு சொல்லுவாங்க இல்லையா? இல்லைன்னா ஆயிரங்கால் மண்டபம், அந்த மாதிரி பெரிய கோயில், நிறைய தெய்வங்களுக்கு வந்து பூஜை நடக்கிற ஒரு ஐயருங்கெல்லாம் நிறையா பேர் வந்துட்டு இந்த டிபார்ட்மெண்ட் ஒன்றோடது, இந்த டிபார்ட்மெண்ட் ஒன்று பெரிய கோயில்களை வந்து நிர்வாகம் பண்ணிகிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த கோயிலுக்கு போய் அந்த கோயிலில் இருக்கிற சாமிகளுக்கு விளக்கு போடுறது, பூஜை பண்ணுறது, அந்த கோயிலில் இருக்கிற பிராமணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வஸ்திர தானம் கொடுக்கறது, அந்த கோயிலில் இருக்கிற மாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது, இது மாதிரி பண்ணோம் அப்படின்னா அதிர்ஷ்டம் உடனே இந்த நேரத்தில் கிடைக்கும்.
இது ஏதாவது ஹோரை இருக்கா இந்த இந்த நாட்கள்ல செய்யணும்?
ஹோரை அப்படிங்கிறது அவங்க ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், இந்த மாதிரி அது 6வது நட்சத்திரம், இது மாதிரி நேரத்தில் வந்துட்டு பண்ணுறது நல்ல ஒரு விஷயம்.
அடுத்தது வந்து எல்லாருக்குமே பயமா இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சனி திசை, அதாவது ஏழரை சனியா இருக்கட்டும், இல்லைன்னா அதையும் கடந்து அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சனிகளோட தாக்கம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் பயமா இருக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். இந்த திசைகளை வந்து நல்லபடியாக மாற்றணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான பரிகாரங்கள் என்ன இருக்கு?
சனிக்கு ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம், துலா லக்னம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம், இதோடைய அதிபதிகள் சனிக்கு வந்து ஃப்ரெண்டு. சனி, சுக்கிரன், புதன் இந்த 3 பேருமே ஒரு டீம். அப்போ அந்த லக்னக்காரர்களை பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்தாது. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, யார் யாரெல்லாம் அன்னதானம், அனாதை இல்லம் அவங்களுக்கெல்லாம் வந்து அன்னதானம் கொடுக்கறது, ஊனமுற்றவங்களுக்கு வந்து சேவை செய்கிறது. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா கழுத்தில் ருத்ராஜம் போட மாட்டாங்க, விபூதி வைக்க மாட்டாங்க, நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்காது. ஆனால் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணும், ஒரு நடக்க முடியாதவங்களுக்கு கையை கொடுத்து தூக்கி விடணும் அப்படிங்கிற மாதிரி செய்கிறவங்க எல்லாம் இந்த சனி கிரகம் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அவங்களுடைய கேரக்டர் என்னவோ இவர் பண்ணது அவர் சனியோட கேரக்டர். அப்போ அந்த விஷயத்தை அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது அதுல ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நீதிமானாவும் ஒரு நெறி தவறாமல் இருக்கிற நபர்களுக்கு பயப்படவே தேவையே கிடையாது. மூணாவது அடுத்தது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, யார் ஒருத்தர் வந்து இந்தந்த விஷயத்தில் வந்து அனுபவமே இல்லை. உதாரணத்துக்கு அண்ணன் தம்பியோட ஒரு 5 பேர்த்தோட பிறந்திருக்காங்க அப்படின்னா அண்ணன் தம்பி பாசம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருப்பார். சனிக்கு பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பை கெடுக்கிறதா வேலை. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பை உடைக்கிற மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அதில் ஒரு அனுபவம் வரும், என்ன தான் இதாக இருந்தாலும் அண்ணன் தம்பியில் வரல பாரு இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அது மாதிரி அனுபவ பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்கறது சனி தான். நான் சொன்ன அந்த லக்னங்கள் ஒரு விதிமுறை ரிலீஃபை கொடுக்கும்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு நட்சத்திரங்களும் வந்து இப்போ சுக்கிரனோட நட்சத்திரமாக இருக்கட்டும், அந்த மாதிரி தான் இருக்குமா?
சுக்கிரனோட நட்சத்திரமும் அதே தான். இல்லை, இப்போ ஜாதகத்தில் லக்னம் ராசி இதுதான் மெயின். நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்து வர்றதில் லக்னத்துலேருந்து எத்தனாம் இடம் அப்படிங்கிறது தான் மெயினாக பேசணும். லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி இருக்கும். உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்தில் பிறந்து கடக ராசியாக இருக்காங்க அப்படின்னா எதிர் டீம் எதிர் டீம். அப்போது அது கடக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி பிரச்சனை தான் பண்ணுவாங்க. அந்த லக்னம் அவங்களுக்காக வந்துட்டு விடமாட்டார். ரெண்டுமே ஒரே டீமில் வரணும். ரிஷப லக்னம் ரிஷப ராசி, இல்லைன்னா ரிஷப லக்னம் மிதுன ராசி அப்படின்னு லக்னாதிபதி சுக்கிரன் சனி புதன் வருது அப்படின்னா ராசி அதிபதியும் சுக்கிரன் சனி புதன் வந்தால் இந்த சனியோட தாக்கங்கள் பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்தாது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சனி வந்து ஒருத்தவங்களுக்கு திசையாவோ இல்லை ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரி அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து பயப்படுற மாதிரி எந்த விஷயமும் ஏற்பட தேவையே இல்லை. என்ன அவங்க வந்து முக்கியமான விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, ஒன்று ஆன்மீகவாதியாக இருந்தால் கோயில் அந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு அர்ப்பணிப்பு பண்போடு போய் தெய்வங்களை வணங்கிட்டு வாங்க. அப்படி இல்லை நான் வந்து ஆன்மீகமாக இதெல்லாம் இல்லை, மனசுக்குள்ளே ஒரு ஒழுக்கமாக கரெக்டாக நடந்துக்கிற ஒரு நபர் அப்படின்னா நீங்கள் வந்து பண்ண வேண்டியது ஏழை எளியவருக்கு அன்னதானம் கொடுக்கணும். அதுவும் இல்லை நான் வந்து என்னுடைய வேலையை மட்டும்தான் கரெக்டாக நான் பண்ணிகிட்டு இருப்பேன் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வேலையை கரெக்டாக லீகலாக ப்ராப்பராக பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து உதவிகரமாக இருங்க. ஆசைகள் படாதீங்க. ஆசைகள் பட வைக்கும் இந்த நேரத்தில், ஆசைகள் பட வைக்கும், அகலக்கால் வைக்கவங்க. ஒரு சுய தொழிலே சொந்த தொழில் செய்யலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஸோ அதெல்லாம் வைக்காமல் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணணும். வழிபாடு பண்ணுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கால பைரவர் வழிபாடு சனியோடைய தாக்கத்தை மிக மிக குறைக்கும். அதுலேயே சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய ஃபோட்டோ வீட்டில் வாங்கி வச்சு அந்த சாமிக்கு விளக்கு பூ பொட்டு வச்சு பூ வச்சுட்டு இரும்புனால ஆன அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வந்துட்டோம் அப்படின்னா டெய்லியும் ஏற்றலாம், இல்லைன்னா சனிக்கிழமை கம்பல்சரி ஏற்றலாம், 2 நேரம். அப்படி ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா சனியோடைய தாக்கமே வந்துச்சா, எனக்கு ஏழரை நடந்துச்சா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நடந்திருக்கும். எனக்கு மலேசியாவில் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. ஒருத்தவங்களுக்கு சொல்லி அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க எதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னா கால பைரவருக்கு சிலையே வச்சு வீட்டில் கும்பிட்டுட்டு வந்திருக்க விஷயங்கள் அதுக்கப்புறம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து நானும் அதை செக் பண்ணி பார்த்தா எனக்கு பயங்கர மாற்றங்கள். அதனால் கால பைரவரை கும்பிடுங்க. வீட்டிலேயே வச்சு பண்ணோம்னா ஃபோட்டோவை வச்சு கும்பிட்டாவே போதும். இரும்புனால ஆனால் அகல் விளக்க நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஏற்றி கொண்டு வாங்க. கண்டிப்பாலுமே எந்த ஒரு கெடுபலனும் சனி திசை சனி புத்தியில் நடக்கவே நடக்காது.
இப்போ காலபைரவரை வந்து வீட்டு பூஜை அறையில நம்ம வச்சு வழிபடலாமா சார்?
சொர்ணாகிருஷ்ண பைரவர் மகாலட்சுமியை வந்து கும்பத்துலேயும் தன்னுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா தேகத்திலேயே வந்து தாயாரையும் வச்சுருக்கிறது தான் சொர்ணாகிருஷ்ண பைரவர். அதனால் அவங்கள வச்சு வழிபாடு பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ சனியுடைய தாக்கம் வந்து ஒரு மனிதர்களுக்கு வந்து நல்ல ஒரு இதாக நடக்குதா, சனியோட தேசம் நல்ல யோகத்தை கொடுக்குதா இல்லை வந்து பாவத்தை கொடுக்குதா அப்படின்னு ஒரே ஒரு செயலை செஞ்சு போயிடும், தெரிஞ்சு போயிடும். எப்படின்னா சனி ஒருத்தருக்கு திசா புத்தி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திடீர்னு நல்லா இருக்கிறவர் நாய் குறுக்க வந்து கீழே விழுந்து காலில் கட்டு போட்டு வருவார் அப்படின்னா அவருக்கு சனி பாதிப்பு ஏற்படுத்துதுன்னு அர்த்தம். இதே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காலில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் வராமல், மூட்டு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது மாதிரிலாம் எதுவுமே வராமல் கோயிலுக்கு வந்து அந்த நேரத்தில் மொட்டை அடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா சனி அவங்களுக்கு யோகத்தை பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். என்னுடைய ஜாதகத்தில் ஏழரை சனியும் போது என் தந்தைக்கு நான் கொல்லி வச்சேன் அப்படிங்கும்போது அந்த மாதிரி மொட்டை அடிக்கிறதுக்கு பதிலாக கோயிலில் வந்து மொட்டை அடிக்கிற அமைப்பு வந்துச்சு அப்படின்னா அது யோகம். இதுவே காலில் அடிபடுறது, சில போலீஸ் பிரச்சனை, ஒரு தடை தாமதத்தை கொடுக்குன்னா அது பாவம் அப்படின்னு அர்த்தம். அப்போ அதை வச்சே கண்டுபிடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதுக்கு விதிவிலக்காக என்னென்னலாம் தேட ஆரம்பிச்சிடணுமோ. ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஆன்மீகவதியில் போங்க. இல்லை மனிதாபிமான ரீதியில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்னதானம், ஒரு ஏழை எளியவங்களுக்கு, ஒரு இயலாதவங்களுக்கு உணவு, உடை இப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு தானங்கள் கொடுக்கறதுனால கண்டிப்பாக சிறப்பாக ஒரு இதை கொடுக்க முடியும். காலணிகள் கூட தானமாக கொடுக்கறதுனால நல்ல ஒரு பலனை கொடுக்க முடியும்.
இப்போ சனி திசை இல்லை சனியினுடைய இந்த புத்திகள் அப்படின்றது வந்துட்டு பெரிய தாக்கத்தை கொடுக்குற அதே அளவுக்கு வந்து ராகு திசை, ராகு கேது திசைகள் இந்த மாதிரி ஆன தோஷங்கள் தாக்கங்கள் அப்படி இருந்தும் அதையும் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான திசைகள் இந்த மாதிரியான புத்திகள் நடக்கிறப்போ வந்து அவங்க எந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம்?
இப்போது ராகு திசை அப்படின்னா ராகு வந்து ஒரு சாயா கிரகம், அது கிரகங்களே கிடையாது, அதோடைய நிழல் கிரகம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நம்ம உட்காந்துருக்கோம், உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய பிம்பம்னு ஒரு இடத்துலையாச்சும் விழுவும். அதுபோல் ஒரு பிம்பம் அதோடைய வைப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது, அதுக்கு வந்து சக்தி எப்படி இருக்குன்னா எல்லா கிரகத்துக்கும் இல்லாத சக்தி இந்த மாயை அப்படிங்கிற இந்த இதுக்கு வந்து அதிகமாக உண்டு, ராகுக்கு உண்டு. அப்போ இந்த ராகு வந்து என்ன பண்ணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு மனிதனை வந்து ஆசைகளை தூண்ட வைக்கும். இப்படி ஜெயிக்கணும், நான் இவ்வளோ 5 மாடி வீடு கட்டணும், காருன்னு வாங்கினா இப்படி தான் கார் வாங்கணும், இப்படி தான் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு ஆசையை தூண்டி, அந்த ஆசையில் வந்து தூண்டி அந்த கடன் பிரச்சனைகள், காசு வம்பு வழக்கு இந்த மாதிரி இதில் விழுவ ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ராகு வந்து நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணுதான்னு நம்ம ஜாதகத்தில் வச்சு தெரியாட்டினாலும் நம்ம உடல் ரீதியாக வச்சு சொல்ல முடியும். எப்படின்னா, யார் ஒருத்தருக்கு ஸ்கின் அலர்ஜி, தோல் வியாதி சம்மந்தப்பட்டது ஏதாவது வருது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு ராகு பாவம், நெகட்டிவான விஷயத்தில் இருக்கார், நெகட்டிவாக பண்ணுறார் அப்படின்னு அர்த்தம். அதே போல் ராகு வந்து திசா நடக்கும் பொழுது ஒரு அதிர்ஷ்டமான விஷயம் நடக்குது, ஒரு திடீர்னு அதிர்ஷ்டம், ஒரு வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டுக்கு வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், ஒரு யோகத்தை கொடுக்குற மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் பயப்படவே வேண்டாம். ராகு வந்து உங்களுக்கு யோகத்தை மட்டும்தான் கொடுக்குறாரு. சரிங்க, இப்போது வந்து ஒருத்தர் கஷ்டப்படுறார், ராகு திசை நடக்குது, கஷ்டப்படுறார். அந்த ராகு திசையில் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. எனக்கு இதை செய்யணும் அதை பண்ணணும்னு ஃபஸ்ட்டு ஆசைப்படக்கூடாது. போதை பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகிற ஒரே திசா வந்து பார்த்திங்கன்னா ராகு திசை தான். அப்போது சில பேர்த்துக்கு இந்த சூதாடுறது, சரிங்களா, இந்த மாதிரி எல்லா வகையான போதை வஸ்திரத்துக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுறது, இதெல்லாமே இந்த ராகு திசையில தான் வந்து போதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படும். அதே போல் கற்பனைகளை வந்து அதிகரித்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் போயிட்டு ஏமாந்து அது வந்து ஏமாற்றம் தாங்க முடியாமல் ஏதாவது ஒரு நம்மளே வாழ்க்கையை அழிச்சுக்கிற மாதிரி பிரச்சனைகளும் இந்த ராகு திசையில் நடக்கும். அடுத்த ஜாதி, அடுத்த மதம், விதவை அப்படிங்கிற மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் வரும். இப்பேற்பட்ட விஷயத்தை நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும். நமக்கு இப்படி வருதா அப்படிங்கிறது. வராதவங்க ஒரு கோயில் வழிபாடு பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா காளகஸ்தி நைட்டே போய் தங்கி அடுத்த நாள் காலையில் சிவனுக்கு பாலாபிஷேகம் பார்த்துட்டு வர்றது சிறப்பு. ராகு கால வேளையில் வந்து காளி, துர்க்கை, காலபைரவர், அதாவது நாகத்தை வச்சிருக்கிற தெய்வங்கள், முருகன், இது மாதிரி காளியோட சொரூபமானது, நாகம்மா, நாகத்தம்மா இப்படிங்கிற மாதிரி தெய்வங்களுக்கு எலுமிச்சம்பழத்திலான ஆன விளக்குகள் போடுறதும், மருதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, மருது அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு இலை மாதிரி பச்சையாக இருக்கும், அந்த இலை அந்த இதை வாங்கி வஸ்திரமாக வந்து சாமிக்கு சாத்துறது ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை கொடுக்கும். இது ஆன்மீகமாக தேடுற ஒரு விஷயம். ஆன்மீகத்துக்கு போகலை அவங்க என்ன பண்ணலாம், நேராக சர்ச்சு, மசூதி இந்த மாதிரி இடத்துல நிறைய பேர் வெளியிலேயே உட்காந்து சாப்பாடோ இல்லை ஒரு பொருள் உதவியோ கேட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமையாச்சுன்னா போய் மசூதியிலலாம் போய் பாருங்கள், நிறையா பேர் வெளியில் நின்று கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதில் நீங்கள் போய் நின்று உங்களால் முயன்றது ஒரு காலில் அடிபட்டவங்களுக்கோ இல்லை தோல்வியாதி சம்மந்தப்பட்டவங்களுக்கோ ஒரு 10 ரூபாயாச்சும் ஒரு தானமாக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து குறையும். அன்னதானம் போடுறதுனாலையும் சரியாகும். வேறு மாதிரி ஏதாவது வந்து ஒரு வழிபாடு செஞ்சு ஏதாவது இது பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ராக்டிக்கலாக பண்ணோம்னா வீட்டை விட்டு வெளியேறி வெளியூர் வெளிநாடு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போய் இருந்துட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ராகு தேசை பெரிய லெவலில் பிரச்சனை பண்ணாது. அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஒரே தீர்வு அது குலதெய்வ வழிபாடு. அப்போ அந்த குலதெய்வ வழிபாடை ஒருத்தர் சிறப்பாக செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாவே இந்த ராகு கேது தோஷங்கள்லாம் விலகி நல்லது பண்ண ஆரம்பிச்சிடும். ராகு ஆரம்பிக்கும் பொழுது உங்களை கெடுக்கிறார் அப்படின்னா பயப்படவே பயப்படாதீங்க, நீங்கள் யோகமான காரங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ராகு வந்து ஆரம்பத்திலே கெடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது நடக்கிற 18 வருஷமும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். எடுத்தோடனே உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னா நீங்கள் கீழே விழ போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் ராகு வந்து கெடுத்தாலும் பயப்படாதீங்க, அதுக்கப்புறம் யோகமாக அது மாறிடும். அதனால் குலதெய்வ வழிபாடு அனைத்து விதமான பிரச்சனைக்கும் தீர்வாக கிடைக்கும்.
நீங்க சொல்ற விஷயத்துல வந்து ரொம்பவே வந்து அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னா சார், நீங்க வந்து ஆன்மீக ரீதியில செல்றவங்க இதை செய்யுங்க, ஆன்மீக ரீதி கடந்து மனிதாபிமானமான ரீதியில இருக்கிறவங்க இதை பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா அது நிறைய பேர் போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே போல ஆரம்பத்துல வந்து வெற்றிலை பிரசன்னம் அப்படிங்கிறது எவ்வளவு துல்லியத்தன்மை வாய்ந்தது, அதன் மூலமா என்னென்ன விஷயங்களெல்லாம் பார்க்கலாம், இன்றும் அது சம்பந்தமா பல விஷயங்களை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்க. பல விஷயம் தொடர்ந்தும் பேசலாம் சார். வெற்றிலை பிரசன்னம் தொடர்புல இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. இந்த நேர்காணலுக்கும் நேரத்துக்கும் நன்றி.
நன்றிம்மா.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
இதயம் இதையே விரும்பும் பியூட்டி என் நைட்டி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.